அவர்களுடைய சிந்தனைகளை உதிர்த்து அரக்கோணம் மீ மாணிக்கவேலாச்சர் நம்முடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களுடைய செயலாக்கத்திலே கொண்டு வந்து இன்று 38 வயதாகிறது. 38 பொதுக்குழுக்களை கண்டுகிட்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு சங்கம் 38 வருஷமா ரினியூல் பண்ணி ப்ராப்பரா மக்களுக்கு என்ன நலத்திட்ட உதவி, அனைத்து நலத்திட்ட உதவிகளும் கொள்கையை நன்றாக மனதில் நிறுத்துங்கள். அரசாங்க சலுகையை மக்களிடத்திலே நேரடியாக எளிய முறையிலே கொண்டு சேர்ப்பதுதான் அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையுடைய ஒரு முக்கிய குறிக்கோளாகவும் கொள்கையாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. உழைப்பை ஐந்தொழில் செய்யும் விஸ்வகர்ம சமுதாயம் உழைப்பாளர் மக்களை முன்னேற்றுவதை மட்டுமே இந்த குறிக்கோளாக நாம் பேரவையின் ஒரு முதல் நோக்கமாக இங்கு செயல்பாட்டு கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய கிளை என்பது 166 கிளை என்பது நீங்க வந்து சும்மா எடுத்தது போல இல்லை, இது ஒரு சாதனை தான். அத்தனை மக்களும் அரசாங்க சலுகைகளை பெற்றிருக்கிறார்கள். வரலாற்றையும் நான் சொல்றேன், அதுக்கு நடுவில் இந்த சாதனையை சொல்றேன். சாதனை என்று சொன்னால் இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு கல்யாணத்துக்கு போனா தலைமை சார்பா நாங்கள் ஒரு ஷீல்டு தான், சின்னதாக ஒரு ஷீல்டு அவங்களுடைய நினைவு பரிசு தான் கொடுப்போம். அதுக்கு பதிலாக நாங்கள் ஒரு பணமும் மொய் எழுதுறதில்லை. அதற்கு பதிலாக நல வாரியத்திலிருந்து 20,000 ரூபாய் அவர்களுக்கு நேரடியாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே பெற்றுத்தரோம். இதுதான் சங்கம் என்பது. அதே மாதிரி எல்லார்கிட்டையும் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒன்று செய்யணுன்ற ஒரு செய்யறது தனித்தனி முறையில செய்யட்டும். சங்கத்தில் வந்தா அரசாங்கத்துல என்ன சலுகை கொடுக்குறாங்களோ அதை வாங்கி தருவதுதான் முதல் கடமையாக குறிக்கோளாக கொண்டிருக்கிறோம். இன்று ஈரோடு மாவட்டம் என்று சொன்னால் இப்ப 165 66 கிளைகள் ஆகிவிட்டது. ஈரோடு மாவட்டம் தொடங்கிய ஒரு வருடத்திலே உங்களுடைய மாவட்ட நிர்வாகம், தலைவர், செயலாளர் உட்பட அனைவருமே நாம் சொல்வதை என்ன தலைமை சொல்கிறதோ அதை நிச்சயமாக எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயலாற்றுகிறார். அதை தாண்டி யோசிக்கல, எதை செய்ய வேண்டுமே என்று சொல்லிக் கொண்டார். இப்பொழுது எங்களுக்கு அவர் நாங்கள் சொல்வது மட்டுமல்ல, அவர்களுடைய சிந்தனையிலே ஒரு பக்குவம் வந்துவிட்டது, ஒரு பொறுமை வந்துவிட்டது. அதனால சங்கத்தை சிறப்பான முறையிலே அனைத்து கிளைகின்ற அனைத்து மாவட்டத்திலும் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ அதற்கு ஒரு வருட காலம் புதிய சங்கம் புதிய கிளை என்று எண்ணம் இல்லாமல் அதே 38 வருடத்துக்கு முன்னால் துவங்கப்பட்டது போல அவரும் அந்த பயணத்திலே இணைந்து கொண்டார். அது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஒரு வருஷ காலத்துல இவ்வளவு சீக்கிரம் யாருமே இந்த பண்ணியிருக்க மாட்டாங்க. அவர் செய்த இப்போ இந்த ஈரோடு மாவட்டம் செய்ததை சொல்றேன். 40 பேருக்கு பயிற்சி கேட்டீங்க இல்லையா, அந்த பயிற்சி வந்து அரசாங்கம் மூலியமாக தொழில் பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி அதற்கூடயே 21,000 ரூபாய் மிஷின், அதற்கு எல்லாமே எக்ஸ்ட்ரா டூல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இது மட்டும் அல்லாமல் அவர் சொன்னது போல கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக பலருக்கும் ஆன்லைனில் அப்ளை செய்து அந்த நிகழ்ச்சியின் மூலமாக அவர்களுக்கு ஸ்டைஃபண்ட் வாங்கி தந்து சர்டிபிகேட் வாங்கி தந்து தொழிலை வளர்ப்பதற்கான திட்டங்களை செயல்படுத்திருக்கோம். சங்கம் எப்படி நீங்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்கிறேன். முதலாவதாக வச்சிருக்க மாதிரி மினிட் புக் இருக்கிறது தெரியுமா? இதுல எல்லாரும் கையெழுத்து போடணும். வந்திருக்கவங்க எல்லாரும் போடுங்க. எல்லாருமே சைன் பண்ணுங்க. சைன் பண்ணி பேர் எழுதி ஃபோன் நம்பர் அடிக்கணும்.
பேர் எழுதி செல் நம்பர்.
இப்பொழுது பார்த்தீங்கன்னா என்றால் சங்கம் இந்த கிளை உருவாக பின்னால் அனைவரும் இந்த போல ஒரு ஐடி கார்டு போடும். நம்முடைய பேரவையை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னோம்னா, நம் அனைவரும் சொந்த காலிலே நிற்க வேண்டும். சமுதாயத்திலே ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம அங்க போய் நம்மளை யாரும் அந்த ப்ராப்ளம் தொல்லை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சொந்த காலில் நிற்கணும். அந்த அவசர காலகட்டத்திலே மற்றவங்களை தேடக்கூடாது. அதற்கு என்னன்னா, நீங்க ஒரு தொழில் செய்றீங்க, ஐந்து தொழில் செய்யற விஸ்வகர்மா எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு அங்கீகாரம் பதிவு பெற்ற தொழிற்சங்க சட்டப்படி பதிவு பெற்ற அகில இந்திய விஸ்வகர்மா பேரவையின் ஐடி கார்டு அடையாள அட்டை நீங்கள் நிச்சயமாக பெற வேண்டும். இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது அந்த மினிட் புக்கு மூலமாக. இதை என்ன பண்ணணும்னா, ஒன்றியமும் பேரூராட்சியும் ஜெராக்ஸ் எடுத்துட்டு புதிய மினிட் தனித்தனியா மினிட் புக் வாங்குங்க. இந்த மினிட் வேண்டாம், வேற புது மினிட் வாங்கி அதுல ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஒட்டிட்டு மாதாந்திரம் கூட்டம் நீங்கள் நிச்சயமா போடணும். கூட்டத்துல ஒரு தீர்மானம் போடணும். உங்களுக்கு ஒரு கோரிக்கை இல்லை என்றால் ஒரு மகிழ்ச்சியாக இன்று கூடினோம், சங்க வளர்ச்சியை பற்றி பேசினோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானமும் எழுதி மாதத்திலே எதெங்கெல்லாம் தேவையோ அந்த புத்தகத்துல நீங்க நிச்சயமாக செயல்பட்டு கொண்டு வரணும். முதலாவதாக ஐடி கார்டு வாங்கணும். நலவாரியத்துக்கு முழு அங்கீகாரம் உங்களுடைய மாவட்ட செயலாளருக்கு கொடுத்துருக்கிறாங்க. இந்த மாவட்ட செயலாளரை பொறுத்த வரைக்கும் நீங்க விவோ கிட்டயோ ஆர்ஐ கிட்டயோ போக வேண்டிய அவசியம் இல்லை. நலவாரியத்தில் ஆன்லைன்ல அவரே அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து நலவாரிய கார்டு பெற்று தருவார். சில இடங்கள்லாம் போனீங்கன்னா கையெழுத்து போடணும், விவோ கிட்ட போங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. உங்களுடைய மாவட்ட செயலாளரே எல்லாமே பார்த்துப்பாங்க. நலவாரியம் வந்துருச்சு. நலவாரியம் மூலயமா உங்க பிள்ளைகளுக்கு ஸ்காலர்ஷிப் வரும். அதே போல கல்யாணத்துக்கு 20,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் கொடுப்பாங்க. பிறப்பு இறப்பு எல்லாத்துக்குமே ஸ்காலர்ஷிப் இருக்கு. கண்ணாடி, அதே மாதிரி இன்சூரன்ஸ் இருக்கு. கட்டுமான வாரியத்தில் பதிவு செய்கிற பட்சத்தில் இதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம். அரசாங்க சலுகை முதல் கட்டமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல நீங்க ஐடி கார்டு வாங்கி உறுப்பினர் ஆகணும். மாதம் இந்த கூட்டத்திற்கு பிற்பாடு அடுத்த மாதம் கூட்டம் போடுறோம். கூப்பிட்டு வரல என்ற ஒரு காரணம் சொல்லக்கூடாது. ஒன்றை மனதில் நிறுத்திக் கொள்வது, நாம் சமூகம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம், பலமாக இருக்கிறோம். ஆனால் சிலர் நம் சமுதாயத்திலே உள்ளவர் மட்டும் ஒற்றுமை இல்லை என்ற ஒரு பொய்யான தகவலை சொல்லி அந்த மாதிரியே நம்மளை மாத்திடுறாங்க. அதனால் அந்த வார்த்தைகளை விட்டு 4 பேர் வந்தாலும் 40 பேர் வந்தாலும் 400 பேர் வந்தாலும் சரி, மாதாந்திரம் கூட்டம் நிச்சயமாக நடக்க வேண்டும்.
மண்ணுருக மழை பெய்தாலும் பொன்னுருக வெயில் அடித்தாலும் சங்கத்துடைய நிர்வாக பணி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. மண்ணு உருகுற மாதிரி மழையே போனாலும் சரி, மண்ணே வந்து உருகி கடந்த போய் சேர்ந்தாலும் சரி, வெயிலே அடிச்சு அந்த தங்கமே உருகுனாலும் சரி, சங்கம் பணி நடக்கணும். அதற்கான தீர்மானத்தை நீங்கள் செய்ய வேண்டும். புயல் மழை என்று பார்க்கக்கூடாது. ஆபத்து காலத்திலே நிச்சயமாக நாங்கள் வருவோம். அதே மாதிரி இது போல முக்கியமான சமயத்திலே தலைமை எப்பொழுதும் உங்களை நாடி வரும். சில சமயங்களிலே கால நேரம் பார்த்துட்டு என்ன பண்ணணுமோ அதை நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துருங்க. மாவட்ட ரீதியில எல்லா தொடர்பும் வைங்க. இப்ப பாத்தீங்கன்னா பயிற்சின்னு சொன்னா 156 வகையான பயிற்சிகள் இருக்கு சமுதாயத்திலே தொழில் வளர்ச்சிக்கு. இதற்கு தச்சருக்குன்னு தனியா இருக்கு, பொற்கொள்ளருக்கு தனியா இருக்கு, கண்ணருக்கு தனியா இருக்கு. இதை போல பயிற்சிகள் ஈரோடு மாவட்டத்திலே மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டம், விழுப்புரம் பண்ணியிருக்கோம். விழுப்புரம், திருவண்ணாமலை, திருவள்ளூர், புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை எல்லா மாவட்டங்களிலும் இந்த பயிற்சி அளிக்கப்பட்டு அவர்களுக்கு பணி சாதனம், தொழிலுக்கான லேத்து மிஷின்லாம் கொடுக்கப்பட்டு அதை கூட சர்டிபிகேட் பண்றோம். இந்த சர்டிபிகேட் எதற்காக என்று சொன்னால், நீங்கள் செய்யும் பொருட்களை அரசாங்கமே கொள்முதல் செய்யும். இப்ப நீங்க சின்ன சின்னதா உங்களுக்கு கைவினை கலைஞர்களாகிய நாம் பாரம்பரியமா இன்னைக்கு வாசகள்லாம் வைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே நாம் ஒரு கைவினை கலைஞர்கள். இந்த சிற்பங்கள் அனைத்தும் மரத்தச்சர்கள் மூலமாக மரமும் கல்லிலும் என்ன அனைத்திலும் செய்யும் இந்த விஸ்வகர்மா இந்த கைவினை கலைஞர்கள் என்ற இந்திய அரசாங்கம் அடையாளப்படுத்தப்பட்டது. அப்போ உங்களுக்கு அந்த ட்ரைனிங் வழங்கப்பட்டு சின்ன பொம்மைகள், அந்த மாதிரி ஆர்டிஷன்ஸ் நல்ல ஒரு பொருட்களை, கைவினை பொருட்களை செய்யும் பட்சத்திலே உங்கள் ஊரிலே நீங்கள் அதை நீங்கள் சந்தைப்படுத்தலாம், வியாபாரம் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் மத்திய அரசாங்கமே கொள்முதல் செய்யும் ஸ்டால் மூலமாக, ஒரு எக்ஸிபிஷன் மூலமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதை மாதிரி அமைச்சிருக்கோம்னு சொன்னீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுப்பிரமணிய ஆச்சாரி சிற்பி அமைச்சிருக்கோம். சிவகங்கை மாவட்டத்திலே பாஸ்கர் அவரும் சிற்பம் டெல்லிக்கு அமைச்சிருக்கோம், டெல்லிக்கே போயிருக்காரு. PM Vishwakarma Yojana September 17 தொடங்கும் பொழுது இருவரையும் நாம் அழைத்து வைத்தோம். அதற்கு முன்னாடி எங்களை அனுப்பிச்சாங்க. அது எதற்காக என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே